வீடொன்றுக்குள் புகுந்த போலீஸ் ஜீப் நூலிழையில் உயிர் தப்பிய மாணவர்கள். இலங்கையில் வளர்ப்பு நாயின் நெகிழ்ச்சி சம்பவம், உயிர் தப்பிய குடும்பத்தினர். யாழில் பரபரப்பு சம்பவம், ஆழிய கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம்பெண். திருடச் சென்ற வீட்டில் ஏசியை போட்டு தூங்கிய திருடன் சமூக வலைதளத்தில் வைரலாகும் தகவல். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், வவுனியா நெடுங்கேணி பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து போலீஸ் ஜீப் வண்டியொன்று வீடொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நெடுங்கேணி புளியங்குளம் வீதியில் பயணித்த புளியங்குளம் போலீஸ் நிலைய ஜீப் வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த வீடு ஒன்றுக்குள் புகுந்துள்ளது. வீட்டு வேலியை உடைத்துக் கொண்டு சென்ற ஜீப் வண்டி வீட்டிற்குள் நின்ற மோட்டார் சைக்கிள், வீதியோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அருகில் உள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் 40 வரையான மாணவர்கள் மயிரிழையில் தப்பியுள்ளனர். விபத்தின் போது புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட 5 பேர் சிவில் உடையில் வாகனத்தில் இருந்ததாக விபத்து இடம்பெற்ற பகுதியில் இருந்த மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் பொதுமக்கள் குவிந்ததும் போலீசார் அங்கிருந்து நெடுங்கேணி போலீஸ் நிலையத்திற்குள் தப்பி சென்றுள்ளனர். நெடுங்கேணி போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் ஜீப் வண்டியை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விசேட அதிரடிப்படையினரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த போலீசார் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமையே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக களுத்துறை அகலவத்த பிரதேசத்தில் வீடொன்றின் பின்பகுதியில் இருந்த மண்மேடு இடிந்து விழுந்த நிலையில் கழுவென்ற நாயினால் குழந்தை உட்பட 4 காப்பாற்றப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் நிலவிய சீரற்ற வானிலையின் போது அகலவத்த பெல்லன பிரதேசத்தில் வசிக்கும் விதானலகே சோமஸ்ரீ என்பவரின் குடும்பத்தினரே இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். வழக்கத்தினை விட அதிக சத்தத்துடன் கருப்பு நாயொன்று வீட்டின் பின்புறம் குரைத்துக் கொண்டிருந்த நிலையில் குடும்ப தலைவர் வீட்டின் கதவை திறந்து கொண்டு வீட்டின் பின்புறம் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது நாய் தன்னிடம் ஏதோ சொல்வதனை உணர்ந்த நிலையில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட தாய், தந்தை, மனைவி, குழந்தையை அழைத்துக் கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இவ்வாறு வீட்டிலிருந்து வெளியே சென்று சிறிது நேரத்திலேயே வீட்டின் பின்புறம் இருந்த மலை முழுவதுமாக இடிந்து வீட்டின் மீது விழுந்துள்ளது. இந்த நிலையில் தனது வீட்டின் வளர்ப்பு நாயான கழுவினால் தங்களது உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் உரிமையாளர் கண்ணீருடன் நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். யாழ் ஊர்காவற்துறை புங்குடுதீவு மடத்துவெளி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம்பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் புங்குடுதீவு மடத்துவெளி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சிவகுகானந்தன் சிந்துயா என்ற இளம்பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை பெண்ணின் சடலம் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் லக்னோவில் ஒரு மருத்துவர் வீட்டில் திருடுவதற்காக கதவை உடைத்து உள்ளே நுழைந்த திருடன் திருட சென்று அதே வீட்டில் குளிரூட்டியை வைத்து தூங்கிய சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவி அனைவரையும் சிரிக்க வைத்துள்ளது. இந்தியாவில் லக்னோவில் ஒரு மருத்துவர் வீட்டில் திருட வாய்ப்புக்காக காத்திருந்த திருடன் உரிமையாளர் இல்லாத நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்தான். திருட சென்ற திருடன் ஓய்வின்றி தூங்கிவிட்டதால் மறுநாள் காலை போலீஸ் அதிகாரிகளுடன் திருடனை எழுப்பி கைது செய்துள்ளனர். தான் குடிபோதையில் இருந்ததாகவும் மேற்படி வைத்தியரின் வீட்டின் கதவை உடைத்து அங்கிருந்து பல பெறுமதியான பொருட்களை திருடி வெளியில் எடுத்து செல்வதற்காக தயாராக வைத்திருந்ததாகவும் மனமுடைந்த நிலையில் சிறிது நேரம் ஓய்வெடுக்க விரும்புவதாகவும் திருடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மருத்துவரின் வீடு திறந்திருந்ததை அவதானித்து முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். அக்கம் பக்கத்தினர் காவல் நிலையத்திற்கு இதையடுத்து மருத்துவர் வீட்டுக்கு சென்ற போலீஸ் தூங்கிக் கொண்டிருந்த திருடனை எழுப்பி கைது செய்தனர். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இதுபோன்ற பல சம்பவங்கள் ஏற்கனவே நடந்துள்ளதாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளனர்.